பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பீகார் சட்டமன்றத்தில் பெண்கள் முன்னேற்றத்தை ஐக்கிய ஜனதாதள அரசு முன்னெடுத்தது என முதல்வர் நிதிஷ்குமார் ஆவேசமாக பேசியுள்ளார். பீகார் மாநில சட்டப்பேரவையின் மழைக்கால கூட்டத்தொடரில் இடஒதுக்கீடு தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்தன. இந்த கோரிக்கை தொடர்பாக எதிர்க்கட்சிகள் நடத்திய அமளியால் முதல்வர் நிதிஷ்குமார் கடும் கோபமடைந்தார். லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதாதள கட்சி பெண் எம்எல்ஏ ரேகா பாஸ்வான் எழுப்பிய கேள்வியை குறிப்பிட்டு பதிலளித்த நிதிஷ்குமார், நீங்கள் ஒரு பெண், பெண்களுக்கு என்ன தெரியும், உட்காருங்கள் என அதிர்ச்சி தரத்தக்க வகையில் பேசினார். தொடர்ந்து அவர், இரண்டாயிரத்து ஐந்துக்கு பிறகு எனது தலைமையிலான அரசு பெண்களை முன்னோக்கி கொண்டு வந்தது. அதனால்தான் இன்று இங்கே உங்களால் இவ்வளவு பேச முடிகிறது. அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து இடஒதுக்கீடு வேலையை செய்து முடித்தோம். உங்கள் கட்சி எங்களுடன் கூட்டணியில் இருந்தபோது அனைவரும் இதற்கு ஆதரவு அளித்தது உங்களுக்கு தெரியும். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? நீங்களோ அல்லது உங்கள் கட்சியோ பெண்களுக்கு ஏதாவது செய்ததுண்டா என கேள்வி எழுப்பிய அவர், பாட்னா உயர்நீதிமன்றம் சாதிவாரி இடஒதுக்கீட்டுக்கு தடை விதித்துள்ளது. ஆனால் மாநில அரசு உச்சநீதிமன்றத்தை நாடியுள்ளது. மேலும் சாதிவாரி இடஒதுக்கீட்டை ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்க அரசு கோரிக்கை வைத்துள்ளது என்று பதிலளித்தார்.